Thamburan Rishabananthar சுவாமிகள் மலேசியா வரும் தேதி அக்டோபர் 2 முதல் 9 வரை. தொடர்புக்கு 9363020477.
அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? 30/9/2025 அடியனுடைய பிறந்த நாள் செவ்வாய்க்கிழமை. என்னுடைய தாய் தந்தையரையும் என்னுடைய குருநாதர் தம்புரான் சுவாமிகளையும் என் அப்பன் சொக்கநாதனையும் என் மாமன் ரங்கநாதனையும் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து இறையாற்றலையும் கிரக ஆற்றலையும் நான் பொற்பாதங்கள் தொட்டு வணங்குகிறேன். காலையில பூண்டி சிவன் கோயிலில் புது கணக்கு ஆரம்பம். வருடா வருடம் அவர்கிட்ட தான், திருமுருகநாத சுவாமிகிட்ட தான் புது கணக்கு போடுவோம். இந்த வருஷத்துல எனக்கு யாரெல்லாம் என்கிட்ட வேலை செய்ய போறாங்களோ, எனக்கு யாரெல்லாம் எனக்கு உதவி பண்ண போறாங்களோ, யாரெல்லாம் எனக்கு உடை கொடுக்க போறாங்களோ, யாரெல்லாம் எனக்கு உணவு கொடுக்க போறாங்களோ, யாரெல்லாம் எனக்கு தண்ணீர் கொடுக்க போகிறார்களோ, யாரெல்லாம் எனக்காக உழைத்து கொண்டிருக்கிறார்கள், உழைக்க போகிறார்களோ அவர்களும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு போய் சிவபெருமான்ட்ட வேண்டிக்கிட்டு புது கணக்கு போடக்கூடிய ஒரு அருமையான ஒரு நாள். காலையில வாங்க, நம்ம ஒரு 7 மணிக்கு மேல 30ஆம் தேதி காலையில ஒரு 7 மணிக்கு மேல 9 மணிக்குள்ள நம்ம பூண்டி திருமுருகநாத சுவாமி திருக்கோயிலில் சந்திக்கலாம். மதியானம் 2 மணி வரைக்கும் நான் வந்து நம்ம கோமடத்தில் இருக்கிறேன். நீங்க யாராவது கோமடத்துக்கு வராம இருந்துச்சுன்னா நேராக கோமடத்துக்கு வந்துருங்க. நம்ம கோமடத்தில் சந்திப்போம். ஏன்னா நிறைய பேர் பிறந்தநாள் வாழ்த்து சொல்றதுக்காக கூப்பிட்டுருக்கீங்க. ஸோ எல்லாரும் கோமடத்துக்கு வந்துருங்க. நம்ம வந்து கோமடத்தில் எல்லோருக்கும் ஆசீர்வாதங்களும் அன்னைக்கு சிறப்பு அன்னதானமும் ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். அதுவும் சிறப்பாக சாப்பிட்டு மகிழ்ச்சியா சந்தோஷமா கிளம்பலாம். இந்த நேரத்தில் எனக்கு தாய்க்கு தாயாக இருந்து என்னை பல இடங்களில் வளர்த்து எனக்காக இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய சகோதரி தீபா விஸ்வநாதன் அவர்களின் பொற்பாதம் தொட்டு வணங்குகிறேன். நண்பர்களே, எல்லாம் மகிழ்ச்சியாக செல்ல வேண்டும். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அருமையான விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 14ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. சிக்கன பிடியுங்கள் சிங்கார வேலவனை. ஏன்னா திருமுருகன்பூண்டி கோயிலேயே திருமுருகநாத சுவாமி இருக்கார் சிவபெருமான். அங்கேயே ஆறுமுக பெருமான் வள்ளி தெய்வானையோடு இருக்கிறார் முருகப்பெருமான். அவரை தான் போய் வணங்க போறேன். அரளிப்பு மாலை கட்டிட்டு போய் வணங்க போகிறோம். செவ்வாய்க்கிழமை அஷ்டமியில் வந்திருக்கிறது. செவ்வாய்க்கிழமையும் அஷ்டமியும் ஒன்றாக வந்திருப்பது மிக மிக சிறப்பான ஒரு தருணம். பிற்பகல் 2:52 வரைக்கும் அஷ்டமி, அதன் பின்பு நவமி. அதிகாலை 4:22 வரைக்கும் மூலம், அதன் பின்பு பூராடம். இரவு 11:11 வரைக்கும் சோபனம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரம், யோகி சூரியன். அவயோக நட்சத்திரம் உத்திரட்டாதி, அவயோகி சனி பகவான். அதன் பின்பு அதிகண்டம் naamayogam. அதிகாலை 2:17 வரைக்கும் பத்திரை கரணம் கேது, அதன் பின்பு பிற்பகல் 2:52 வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு பாலவகரணம் ராகு. கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குரு வந்து மிதுனத்துல, சுக்கிரன் கேது சிம்மத்துல, சூரியன் புதன் கன்னியில, செவ்வாய் துலாம்ல, சந்திரன் தனுசுல, ராகு கும்பத்தில், மீனத்தில் சனி பகவான். ஆக 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த 3 ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் நடை 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நாளை பிளான் பண்ணிக்கங்க. அடுத்து உங்களுக்கு 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் இரண்டும் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் ஊன் 75% வெற்றி. உங்களுக்கு ஊன் சிறப்பாகவே இருக்கிறது. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் 100% இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி, கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்துக்கலாம். நீங்கள் புதிதாக ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் மட்டும் இந்த படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். மற்றபடி அன்றாட கடமைகளை செய்து வாருங்கள், ஒன்றும் தவறில்லை. இறை வழிபாட்டை அதிகமாக மேற்கொள்ளுங்கள். இறைவனை அடிக்கடி நினைத்து கொள்ளுங்கள். இறை நாமத்தை ஜபித்தபடியே இருங்கள். வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.